கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மன உளைச்சல் யாருக்கெல்லாம் வந்துக்குது சொல்ல முடியுமா? எனக்கு என்ன காரணத்தால மன உளைச்சல் ஆயிடுச்சு?
எனக்கு மனைவி பிரிஞ்சு போகும்போது கொஞ்சம் மன உளைச்சல்.
என்னப்பா
மனைவி கூட சண்டை வந்து பிரிஞ்சு போகும்போது வரும்.
மன உளைச்சல்? ஏன்டா வீட்டுக்கு வந்தோம், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றதுக்கு பயமாக இருக்கும். ஆனது இல்லையா?
ஆ, இருக்கு.
நீங்கள் தான் தைரியமான ஆள், எல்லாம் கம்முனுக்குறாங்களே. ஆக்சுவலாக அவர் மன உளைச்சலுக்கு ஆளாவாத ஆள் அவர். ஏன் சொல்லு, அது வந்து வெளியே வந்துட்டாரு. இவ இப்படி தான் இருப்பா, நம்ம என்ன பண்ணக்கூடாது, மன உளைச்சலுக்கு ஆளாவ கூடாது. மன உளைச்சலுக்கு நிறைய பேர் நிறைய காரணத்துக்கு ஆளாவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கார் விட்டு இறங்குறாங்கன்னு வச்சுங்களேன், சுற்றி நாய் பீதான் பார்ப்பாங்க. பார்த்துட்டு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. இந்த நாய் ஏன் இங்கே பேண்டுதுன்ட்டு, அது பேண்டு காஞ்சி போய் கருப்பாயிட்டு இருக்கும். செருப்பை தட்டினா கூட போயிடும். பார்த்து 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 நம்மள நாம அதை பார்த்து நம்ம வர மன உளைச்சல் ஆயிடுவோம். மன உளைச்சலுக்கு முக்கிய காரணம் நாய் வந்து ரோட்ல பீப்பிட்டு இருக்குது தான். நான் ஒரு பெரிய பேச்சாளர் சொன்னா கேட்டுங்க, புரியுதா உங்களுக்கு? மன உளைச்சல் காரணம் என்ன? ரோட்டை நாய் பீ பண்ணுது இல்லையா? இல்லவே இல்லையா உங்களுக்கு? பைக்கில் ஏற்றிட்டு வந்துட்டீங்க, வீட்டில் இருந்து வந்து போட்டிகள் நிறுத்திட்டீங்க, உங்க பாண்டி வந்து உங்களுக்கு வெறுப்பேத்து இல்லையா? தொடர்பு கட்டி தண்ணிமா வருவாங்க, பார்த்துக்கிறீங்களா? யார் அடிக்குது? மன உளைச்சலுக்கு என்ன காரணம்? ரோட்ல நாய் பீ பண்ணுறது தான் இல்லையா? ஆமாவா இல்லையா? பொண்டாட்டி அண்டையா போற ரோட்ல போற நாய் பீ பண்ணிட்டா என்ன ஆகும்? செருப்பு மெச்சிக்கோ. எங்கேயோ போயின்னுக்கிற, இன்டர்வியூக்கெல்லாம் வேணாம், சும்மா போயின்னுக்கிற. ஒருத்தன் அங்கே வண்டியிலையோ கார்லேயோ போகிறான், சேர்த்து மேலே பட்டுச்சு, உனக்கு என்ன வருது? அதுக்கு பேர் என்ன? அது பேர் மன உளைச்சல் இல்லையா? நாங்களாம் மன உளைச்சலே ஆகாத ஆளுங்கன்றீங்க, அவ்வளோ மனசை தெளிவாக வச்சுக்கிறீங்களா என்ன? சொல்ல, ஸ்கூல் படிக்கும்போதே மனப்பாடம் பண்ண முடியலன்னா மன உளைச்சல் ஆளாயிட மாட்டான். இந்த மாதிரி இது பண்ண சொன்னாங்களே, இது சொன்னாங்களே, முடியலையேன்ட்டு. ஆமாம், நீங்கள் ஹோம் ஒர்க் கொடுத்துட்டாங்க, எக்ஸாம் வந்தால் என்ன ஆகுறீங்க? அது பேர் நான் தானே மன உளைச்சல். ஓ, தப்பாக சொல்கிறேன் நான்.
எல்லாத்துக்கும் மன உளைச்சல் ஆயிரம் எதை கேக்குறீங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அதான் அதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். என் பக்கம் ஒரு ஆள் இருக்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் நீயே ஜெயிச்சிருவிய, எதை பார்த்தாலும் மன உளைச்சல் ஆயிடுறோம், நாங்கள் எதை சொல்றது தெரியாம. ஆனா நான் ஆக மாட்டேனே. உங்களுக்கெல்லாம் மன உளைச்சல் வரலன்னா கூட நான் விடுறது இல்லை. அப்போ மன உளைச்சலுக்கு ஏதோ ஒரு காரணம் அப்படித்தானே? வரணுமா வரக்கூடாதா? வரணுமா வரக்கூடாதா? மன உளைச்சல் வரக்கூடாது. மன விழிப்பு ஏற்படணும். ரோட்டில் நாய் பேன் இருக்கும், ரோட்டில் நாய் பேன் இருக்கும், வெளியேனா தூசு பறக்கும், எப்போ வேணா மழை வரும். மழை வந்தால் மன உளைச்சல் ஆகக்கூடாதுனால தான் கொடை வச்சு சுற்றி இருந்துக்கிறான் அந்த காலத்தில். செருப்பும் கொடையும் எதுக்கு அப்படின்னா நாய் பேன் இருக்கும், அதனால் கால் சுத்தமாக வச்சுக்கணும், செருப்பு போட்டுக்கணும். எப்போ வேணால் மழை வரும். சில பேர் மழை வந்தால் சனி முச்ச மழைன்றான், மழைக்கு சனி முச்சிரும். பார்த்துக்கிறீங்களா? இப்போ வரத்து லெட்ரு கிட்டு போட்டு வரணும்ல. மழை எப்போ வரலாம்? மழை எப்போ வரலாம்? அப்படி யாருன்னா சொல்லுவீங்க, ஏன் தான் இந்த மழை வருதோ? வரலன்னா மழையே வரல, சனி முச்ச மழை வரவே மாட்டேங்குது. பார்த்துக்கிறீங்களா? ஒரு ஒருத்தர் ஒரு ஸ்டைலு. இப்போ எது சரி எது தப்பு? மன உளைச்சல் காரணம் என்னன்னா, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே இருக்கிறது புரிஞ்சுக்க மாட்டேன்றேன். இப்படி தான் இருக்கும். என் கணவரை விட ஒரு லூசு இல்லைன்னு சொன்னால் உங்கள் கணவரால் உங்களுக்கு மன உளைச்சல் வராது. ஏன் முடிவு பண்ணிட்டீங்க, இந்த நாய் என்ன தான் பீஸ் வேஸ்ட்டு, இதால் இவ்வளோ தான் முடியும், இதுக்கு மேலே இல்லை, அதனால் எனக்கு என்ன ஆகாது. எனக்கு என் வாழ்க்கையில் நிறைய டைலாக்லாம் கேட்டுக்கிறேன், நிறைய அதில் நான் கேட்டு ரொம்ப ரசிச்சுது. டேய் உன்னால் அடிக்க மட்டும் தானே முடியும், அதனாச்சும் ஒழுங்கா செய்டான்னா அதனால அதை விட அசிங்கப்படுத்த முடியும். ஐயோ எனக்கு அப்படியே குளிர்ச்சியாயிடுச்சு. வேலைக்கு போக மாட்டேன், சம்பாரிச்சு கொடுக்க மாட்டேன், வாழ மாட்டேன், நல்லா இருக்க மாட்டேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? அப்பப்போ என்ன அடிக்க மட்டும் தானே முடியும், அதனால என்ன பண்ணேன், அதனா ஒழுங்கா செய். அவனுக்கு இதை விட ஒரு உளைச்சல் கொடுக்க முடியும், மன உளைச்சல. நீங்க சின்ன சின்னதாக மன உளைச்சலுக்கு ஆகிறீங்க, பெருசு பெருசாக ஆகிறீங்க, இல்லை பர்மனெண்ட்டாக மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டு தெரியாத இருப்பீங்க. மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்கன்னா எப்படி இருக்குன்னா, கண்ணு கீழே கருவளையம் வரும். நீங்கள் மன உளைச்சலுக்கு சீரியஸாக ஆகிட்டீங்கன்னா கண்ணு கீழே கருவளையம் வரும், ரொம்ப சீரியஸாக இருப்பீங்க. என்ன பேரை கேட்டால் கூட போதும், என்னத்துக்கு கேட்குறீங்க? பிரச்சனை மன உளைச்சல் தான். பேரை கேட்டால் எதுக்கு கேட்குறேன்னு கேட்டால் என்ன அர்த்தம்? மன உளைச்சல் உள்ளவங்க பேர் சொல்ல மாட்டாங்க. மன உளைச்சல் உங்களுக்கு யார் கரெக்டாக இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் முத்திட்டு இருக்குதுன்னா நீங்கள் போய் என் வீடியோவில் கீழே போய் பாருங்க, கமெண்ட் எழுதியிருப்பான்ல, நெகட்டிவ் கமெண்ட், அவங்களாம் என்ன ஆகிட்டு இருக்கிறான்?
அதனால தான் என்ன பண்றாங்க, கீழே பேர் கேட்டால் சொல்ல மாட்டான், இந்த மாதிரி பண்ணுவான். டென்ஷனாக இருக்கும். சாப்பாடு சாப்பிடுவான், சோறுலாம் சுற்றி இறஞ்சிருக்கும், செருப்பு விட்டுருப்பான், ஒழுங்காக விட்டுருக்க மாட்டான். ஒருத்தரையும் கூட அவனால் பார்க்க முடியாது. மன உளைச்சலுக்குள்ள யாரையும் என்ன பண்ண முடியாது, நேராக கண்ணை கொண்டு பார்க்கவே முடியாது. ஒரு குழப்ப நிலையிலே தான் இருப்பான். இதெல்லாம் உச்சம். கடைசியாக பைத்தியம் ஆயிடுவான். அதுக்கு சிறந்த உதாரணம் நீட்சே. சிறந்த உதாரணம் யாரு? நீட்சே. கடவுள் சேர்த்துட்டாராம். அப்படி ஒரு புக்கு எழுதிக்கிறான், காட் is death. எங்கடா இருந்தான்? கட்சி காத்துலன்னா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலில் இருந்தான். மன உளைச்சல் ஆயிட்டுக்கிறான். கடவுள் இல்லைன்றவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா மன உளைச்சல் காலாயிட்டுவேன். ஒரே சிந்திச்சு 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 பகுத்தறிவு வேலை செஞ்சு பகலனாய். ஆமாம், ஏன்னா ஒரு கருப்பு சட்டை போட்டுக்கின்னு எவனா அவன் சிலையை வச்சு இதோ வர்றவருக்கு வர போறவனுக்கெல்லாம் மாலை போட்டுன்னு வைப்பான். இது பேர் பகுத்தறிவுன்னு ஒரு நமக்கு சொல்லுவான். நமக்கு என்ன ஆகும், நம்ம சிலை பொம்மையெல்லாம் கும்பிட்டா தப்புன்னுவான். ஆனால் அவன் என்ன பண்ண வைப்பான், அவன் என்ன பண்ண வைப்பான், அவனும் அதே மாதிரி தான் சிலையை வச்சிருப்பான். என்னன்னா காக்கா கப்பி படக்கூடாது, ஒழுங்கா கோயில் கட்டி சிலையை வச்சு ஒழுங்கா வச்சவங்களாம் தப்புன்றுவான். இவன் நடு ரோட்டில் வச்சுட்டு என்ன பண்ண வைப்பான்? ஆமாம், காக்கா பீ பேர விடுவான். அதான் அவன் பகுத்தறிவு. மன உளைச்சலின் அடையாளம் அதெல்லாம். புரியுதா? ஒருத்தர் ஜாதி பேரை சொல்லி நான் ஜாதி பெருமையா பேசுறாருன்னா யார் அவரு? அவருக்கு என்ன ஆயிட்டு இதே மன உளைச்சல். புரியுதா உங்களுக்கு? பொம்பளைக்கு மன உளைச்சலை எப்படி கண்டுபிடிக்கணும்னா அப்பப்போ தீர்த்து விட்டுன்னு வைப்பா. நீங்க இதை வந்து நித்யானந்தா கிட்ட பார்க்கலாம். மன உளைச்சல் அவனுக்கு ஒரு கால் நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோ, தொப்புல கீழே வரலன்னு ஒரு புக்கே எழுதிட்டோம்ல. இந்த மாதிரி மன உளைச்சல் இப்படி பளிச்சுன்னு தெரியும். நீங்க பேசும்போதே மன உளைச்சல். நீங்க கவனமா இருந்து நீங்க மனசு தெளிவா வச்சுனீங்கன்னு வச்சுங்களேன், யார் பேசினாலும் நீங்க கண்டுபிடிச்சிருங்க ஆள் மன உளைச்சல தான் இருக்கிறான்ட்டு. ஸோ 99.999999999 பேர் எப்படி தாங்கிறாங்க? ஏன் ஏன் இந்த உலகத்திலேயே சரியான ஒரு ஆள் யாரான்னு கேளுங்களேன், டக்குன்னு சொல்லுவான் மன உளைச்சல் இருக்கிறவன். யார் பேர? யார் பேரையோ சொல்லுவான், அவன் பேரை சொல்ல மாட்டான். நீங்களே கூட யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்திலேயே சிறந்தவர் யார் நீங்களே கேட்டு பாருங்களேன், யாரோ சொல்லுவீங்க? சும்மாண்ணா என்ன சொல்றீங்கன்னா கூட நீங்க மன உளைச்சல் ஆகிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இந்த ஆள் ரொம்ப சரியாகிறான், நம்ம சரியில்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஏன் போச்சு எனக்கு தான் தெரியும், ஏன் போச்சு யாருக்கு தெரியும்? யாரை நீ ஃபர்ஸ்ட் சொல்லணும்? யாரை சொல்றேன் நானு? யாரை சொல்லணும்? புரியுதா? மன உளைச்சலுக்கு யார் நீங்க இருக்கிறீங்கன்ட்டு. யாருன்னா ஒருத்தர் விசேஷத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டு அவர் விசேஷம் நீங்க உணர்றீங்க இல்ல, நீங்க எங்க விசேஷம் இல்லாம போனீங்க? அதனால அவர் விசேஷமானவர் இருக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்ல. யாரோ ஒருத்தர் விசேஷமா இருந்துன்னு போட்டோம். நீங்க யாருக்கு விசேஷமானவர்?
அப்போ நீங்கள் என்ன ஆயிட்டுக்கிறீங்க? உங்கள் மன உளைச்சல் ஆயிட்டு இருக்குது. என் பேச்சு கேட்டுவிட்டு நீங்கள் என்ன ஆயிட்டுக்கிறீங்க? நான் விசேஷம் தான் எதனால? நான் விசேஷம் தான் எதனால? நீங்க விசேஷம் உணர்ந்தாதான். அதனால நீங்க விசேஷம் உணராத வரைக்கும் நான் யார் கிடையாது. அதெல்லாம் பொய் சொல்றீங்க நீங்க. நான் அந்த மாதிரிலாம் மன உளைச்சலுக்கெல்லாம் ஆக மாட்டேன். காக்கா நீ வந்து ரொம்ப அழகாகிற ஒரு பாட்டு பாடுன்னா சனின்னு உனக்கு அறிவுக்குதா? அழகாகிறன்னா ரசிச்சுட்டு போய் ஏன் பாட சொல்ற? அழகா பாடுவேன்னு சொல்லி தான் என்ன பண்ணியிருந்திருப்பேன் நான் பாடியிருப்பேன். என்ன சொல்ற நீ? அழகாகிறன்னா என்ன பண்ண நீ? அழகை ரசிச்சுட்டு போ. அப்புறம் வடை கீழே மிச்சம்தான். மன உளைச்சல் உள்ள உங்ககிட்ட இருந்து ஏமாத்திட முடியும். மன உளைச்சல் கிட்ட இருந்து என்ன பண்ண முடியும்? யார்தான் என் போல் ஏமாந்த சோனகிரி. நீங்கெல்லாம் ஏமாந்துட்டு இருக்கிறீங்க, புரியுதா உங்களுக்கு? நீங்க ஒரு மகான், நீங்க ஒரு மகாத்மா, நீங்க ஒரு விசேஷம். உங்களை மாதிரி ஒரு உருவத்தை இந்த கடவுள் செய்யவே இல்லை. உங்களை மாதிரி ஒன்றும் என்ன பண்ணவே இல்லை, கடவுளே செய்யவே இல்லை. நீங்கள் கருப்பாகிறீங்க, வெள்ளையாகிறீங்க, இல்லை ப்ரௌன் ஆகுறீங்க, கருப்பாகவே பிறக்க முடியாதுன்ட்டாங்க ஒரு அக்கா. இனிமேல் இப்போ நம்ம தான் திருத்திக்கணும். மனுஷனில் கருப்பாக யாரும் இருக்க முடியாதான். ஏன்னாக்கா மெலனின் வந்து பிளாக் இல்லையா, அதனால் ப்ரௌனிஷாக தான் இருக்க முடியும் அப்படின்ட்டாங்க. நீங்கள் நீக்கிறவ பார்த்தா கூட கருப்புன்னு சொல்லக்கூடாது அவரை. தெரியாமல் நம்ம சொல்லியிருந்துக்கிறோம் பொழுது அந்த அக்கா சயின்டிஸ்ட்டு, எந்த அக்காவோ ஒரு அக்கா, அந்த அக்கா பார்ப்பாங்க. ஆனால் என் வீடியோவெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருப்பாங்க. சில பேர்லாம் பார்த்துக்கிறீங்களா, சைக்காட்ரிஸ்டாக மாறிடுவாங்க. ஆனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருப்பாங்க. மன உளைச்சலுக்கு அடையாளம் என்னடான்னா, யாரோ ஒருத்தர் விசேஷம், நான் யாரு, அவரோட வழித்தோன்றல் அப்படின்னுவேன். புரிஞ்சுச்சா என்ன சொல்றேன்ட்டு? அப்போ மன உளைச்சலுக்கு யாருக்கு இல்லை? என் மனம் எனக்கானது. என் மனம் என்ன பாராட்டாம வேற யாரையோ பாராட்டுதுன்னா என்ன அர்த்தம்? என் வேலைக்காரன் யாருக்கு வேலை செய்யணும்? செய்யல. என் வேலைக்காரன் இல்லை அவன். என் எண்ணம் யாருக்கானது? எனக்கானது. ஏதோ நாய் பேண்டுது, என்ன பிரச்சனை இது? நாய்க்கு தெரியுமா என்ன? எங்கே போய் எனக்கு தெரியல, செருப்பு போட்டுனுக்கிறேன், செருப்பில் தானே படுத்து கழுவிட போகிறேன். அவ்வளோதானே. துப்பு தொடச்சிக்கிறேன், என்ன இப்போ பிரச்சனை? இது மன உளைச்சல் ஆகி என்ன மயிர் கொடுக்க முடியும்? இல்லை, உனக்கு தெரிஞ்சு தான் நீ பேச முடியும். ஏதோ கமெண்ட் எழுதுறேன்னாக்கா நான் மன உளைச்சல் ஆகிட முடியும், இதுதான் பிரச்சனையே. மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதுக்கு தான் பேசுவான். ஒவ்வொரு பேச்சாளனும் உங்களுக்கு என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி உங்களை குற்றுணர்வுக்கு தள்ளி நீங்கள் வாழ வெட்டி ஆயிடுவீங்க. ஆமாம், அம்மா தட்டில் சோறு போயிச்சா கிழக்கு பக்கம் எங்கன்னு வைங்க. ஐயோ தட்டில் சோறு இங்கே இருக்குறான்னு நம்ம இல்லைங்க, பக்கம் சொல்லுங்க. ஏன் அண்ணாக்கா வடக்கு பக்கம் உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னா நீங்கள் எந்த மாதிரி ஆளாயிட்டீங்க?
புரியுதா? மன உளைச்சல்னா இங்கே மட்டும் இல்லை, புரியுதா? உங்கள் மனம் என்ன ஆயிடுச்சு? சதா சர்வகாலமும் கணக்கு போடுறது ஏன் நீங்கள் பண்ணுகிறீங்க? வாழ்க்கை ரொம்ப எளிமையாக இருக்குது, சந்தோஷமாக இருந்துட்டு போங்க, சாப்பிடுங்க. இல்லை புரியுதா? மன உளைச்சல் காலாயிட்டுது ஏன்? படிக்க படிக்க என்ன ஆயினுக்கிறீங்க? மன உளைச்சல் தான். மன உளைச்சல்ல நான் இருக்கிறேன் இல்லைன்னு தெரியாமல் இருக்குமா? நான் வந்து வந்து போயிடும். சமாதானப்படுத்திப்பீங்க நீங்கள், வேற ஒரு காரணத்தினால சமாதானப்படுத்திப்பீங்க. அந்த பொம்பளை பார்த்தா தான் உங்களுக்கு அந்த மன உளைச்சல் வரும், பார்க்கலன்னா வராது. அந்த நாய் பீ பண்ணதை பார்த்தா தான் வரும், வரலன்னா என்ன இது? திரும்ப நினச்சி பாருங்க, மன உளைச்சல் ஆகிடுவீங்க. இந்த ரோட்லலாம் பேஷண்ட்லாம் போவான் பார்த்துக்கிறீங்களா? ஐயோ சண்டைலாம் போட்டு நாக்கெல்லாம் கட்சின்னு. இந்த ஹார்ட் அட்டாக்லாம் எங்கேருந்து வருது? சும்மா கொலஸ்ட்ரால் புளின்னுக்கிறானுங்க. எல்லாம் மன உளைச்சல் தான். உங்கள் எல்லா தலைவலிக்கும் வயிற்று வலிக்கும் ஜுரத்துக்கும் எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மன உளைச்சல் தான். அதெல்லாம் தெரில. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.